ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழகத்துடைய முதலமைச்சர் நம்ம senthil balaji அவர்களுக்காக ட்விட்டரில் ஒரு சூப்பரான போஸ்ட் போட்டிருக்காரு. ஆனால் இந்த வருஷத்துலேயே இதுதான் நகைச்சுவையான ஒரு ட்விட்டு அப்படின்னு சொல்லி நாராயணன் திருப்பதி அவர்கள் நம்ம முதலமைச்சரை மரணங்களாக கலாய்ச்சிருக்காரு. முதல்ல முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத பார்ப்போம். ஆருயிர் சகோதரர் senthil balaji அவர்களுக்கு நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்களுக்கு பிறகு உச்சநீதிமன்றத்தால் பிணை கிடைத்திருக்கிறது. அமலாக்கத்துறையானது அரசியல் எதிரிகளை ஒடுக்கும் துறையாக மாற்றப்பட்டு தற்போதைய சூழலில் அதற்கு உச்சநீதிமன்றம் ஒன்றே விடியலாக இருக்கிறது. எமர்ஜென்சி காலத்தில் கூட எவ்வளவு நாட்கள் சிறை வாழ்க்கை கிடையாது. அரசியல் சதி செயல்கள் பதினஞ்சு மாதங்கள் தொடர்ந்தன. கைது செய்து சிறையிலேயே வைத்து விடுவதால் சகோதரர் senthil balajiயின் உறுதியை குலைக்க நினைத்தார்கள். அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா முன்னை முன்னை காட்டிலும் தற்போது உரம் பெற்றவராய் சிறையிலிருந்து வெளியில் வரும் சகோதரர் senthil balajiயை வருக வருக என வரவேற்கிறேன். உன்னுடைய தியாகம் பெரியது, உறுதி அதனிலும் பெரியது, உன்னுடைய தியாகம்தான் உன்னை உயர்த்தும். இது எங்கே கேட்ட டைலாக் மாதிரி இருக்கு. சினிமா டைலாக் தான், அரசியல் டைலாக் தான், அதுதான் ஞாபகத்துக்கு வருது. இதற்கு தான் நம்ம நாராயணன் திருப்பதி அவர்கள் தரமான ஒரு காமெடி ட்வீட் போட்டிருக்காரு. இந்த நூற்றாண்டிலேயே மிகச்சிறந்த நகைச்சுவை ட்வீட்டுனா அது இதுதான். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் யாரை தியாகின்னு சொல்கிறீங்க? senthil balajiயாவா? senthil balaji கேட்ட கேட்டுக்கு முதலமைச்சர் பதவிக்கு இவர் பெயரும் இருந்தது என்று நீங்கள் சொன்னீர்களே இல்லையா அப்படின்ட்டு மு மு க ஸ்டாலின் அவர்களை பற்றி கேள்வி எழுப்புகிறாரு. அடுத்து senthil balajiயின் தம்பி கொள்ளையடிப்பது, ஊழல் செய்வது, லஞ்சம் வாங்குவது என கரூரை தன் கட்டுப்பாட்டில் வைத்துள்ளார் என்று நீங்கள் குற்றம் சாட்டியது மறந்துவிட்டதா? senthil balaji மீது ஆள்கடத்தல், நில அபகரிப்பு புகார்கள் கூறியது உண்மையா இல்லையா? பேருந்துகளுக்காக வாங்கிய கருவியில் senthil balaji ஊழல் செய்திருப்பதாக சட்டமன்றத்தில் ஆதாரத்துடன் நீங்கள் பேசியதாக சொன்னது உண்மையா இல்லையா? பொறியியல் படித்துக் கொண்டிருந்த கோகுல் என்பவரை கடத்தி கொலை மிரட்டல் செய்து அவரின் சொத்துக்களை பறிமுதல் செய்ததோடு அவர் எங்கிருக்கிறார் என்று கூட தெரியவில்லை என்று senthil balaji மீதான உங்களின் கடுமையான குற்றச்சாட்டை மறந்துவிட்டீர்களா மு க ஸ்டாலின் அவர்களே? அரசு கேபிள் டிவியில் கரூரில் பினாமிகளை வைத்து பினாமிகளை வைத்து நடத்துவது senthil balaji என்று நீங்கள் சொன்னது தவறா மு க ஸ்டாலின் அவர்களே? போக்குவரத்து துறையில் senthil balaji அமைச்சராக இருந்தபோது நடத்துனர் பணிக்கு மூணு லட்சம், மெக்கானிக் பணிக்கு ஆறு லட்சம் என்று கொடுத்து ஏமாந்தவர்கள் லட்சக்கணக்கானோர் என்று நீங்கள் சொன்னது உண்மையா இல்லையா மு க ஸ்டாலின் அவர்களே? ஆள்கடத்தல் புகாருள்ள நபருக்கு போட்டியிட வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்று நீங்கள் சொன்னதை மறந்துவிட்டீர்களா மு க ஸ்டாலின் அவர்களே? செய்வதையெல்லாம் செய்துவிட்டு சொல்வதையெல்லாம் சொல்லிவிட்டு ஆள் கடத்தல் புகாருக்கு ஆளான ஒரு நபரை கொலை மிரட்டல் கொலை மிரட்டல் விடுத்ததாக நீங்கள் சொன்ன ஒரு நபரை, பினாமிகளை வைத்து அரசு கேபிள் நடத்துவதாக நீங்கள் குற்றம் சாட்டுக்கூறிய நபரை, நடத்துனர் மெக்கானிக் பணிக்கு லஞ்சம் வாங்கியதாக நீங்கள் சுட்டிக்காட்டிய ஒரு நபரை, நில மோசடி செய்ததாக நீங்கள் கூறிய நபரை உங்கள் ஆருயிர் உங்கள் ஆருயிர் சகோதரராக மாற்றிக்கொண்டு அவரை தியாகசீலராக்கியது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய காமெடி. ஓ, இதுதான் திராவிட மாடலோ அப்படின்னு கேள்வி எழுப்பி நாராயண திருப்பதி அவர்கள் நம்ம மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தரமான பதிலடி சவுக்கடி கொடுத்திருக்காரு. இதை விட தெளிவாக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு யாராலையும் பதிலடி சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு மு க ஸ்டாலின் அவர்கள் senthil balajiயுடைய மொத்த நெட்வொர்க்கையும் கிழித்து தொங்க விட்டுருப்பார் கரூரில் பிரச்சாரத்தின் போது. ஆனால் தற்போது நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் senthil balaji அவர்களை என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியை விட இப்போ உரம் பெற்றவராக சிறையிலிருந்து வெளிவரும் சகோதரர் செந்தில் பாலாஜியை வருக வருக என வரவேற்கிறேன். உன் தியாகம் பெரியது, உன்னுடைய உறுதி அதனிலும் பெரியது அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்து நம்ம செந்தில் பாலாஜியை தியாகி ஆக்கிட்டாங்க. எல்லா உடன்பிறப்புகளும் சொல்லி வச்ச மாதிரி தியாகி தியாகி தியாகின்னு செந்தில் பாலாஜியை புகழ்ந்துட்டு இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இனிமேலுக்கு சுதந்திர போராட்ட வீரர்கள்னு சொல்லுவாங்க, இனிமேலுக்கு சுதந்திர போராட்ட தியாகிங்கிற பேரையே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா தியாகிங்கிறது இப்போ வந்து கெட்ட பேராயிருச்சு. எப்போ இவனுக்கு செந்தில் பாலாஜிக்கு தியாகிங்கிற பேரை கொடுத்தானுங்களோ அன்னிலேருந்து தியாகிங்கிற பேரை நான் எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பல தேசியவாதிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக mk stalin அவர்களுடைய பதிவுக்கு நாராயண திருப்பதி அவர்கள் சொன்ன தரமான பதிலடி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.